வகுப்பு சட்ட மசோதா அதை எதிர்க்கிறேன் என்று அந்த போர்வையில் பத்தொன்பதாம் தேதி பிலால் ஹாஜியார் திடல் என்று அந்த திடலுக்கு பெயர் வைத்து இவர் ஏதோ பெரிய தியாகியை போன்று சித்தரித்து அந்த எல்லா இடங்களிலும் அதை பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்கின்றோம். நேரடியாக இந்த விஷயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள். எங்களுடைய சகோதரனை இழந்திருக்கின்றோம். நேரடியாக எங்களுடன் தொப்புள் கொடி உறவிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சகோதரன், அந்த சகோதரனுடைய படுகொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஏழாவது அக்யூஸ்ட், தண்டனை பெற்ற குற்றவாளி, அந்த குற்றவாளியை இப்படியெல்லாம் சித்தரிக்க நினைக்கின்றார்கள். இன்றைய தினம் கமிஷனர் அவர்களை சந்தித்து கோவையிலே SDPI என்கின்ற கட்சி அவர்களுடைய சார்பாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வகுப்பு மசோதா அதை எதிர்த்து ஒரு மாநாடு நடத்துவதாகவும், அதையொட்டி ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் குறிப்பாக கோவையில் எல்லா இடங்களிலும் சுவர் விளம்பரம், சுவரொட்டிகள், பேம்ப்ளேட்டு அத்தனையும் விநியோகம் செய்திருக்கின்றார்கள். அந்த செய்திருக்கக்கூடிய அந்த சுவரொட்டிகளில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய சுவரொட்டிகளில் என்ன விஷயம் என்றுவென்றால், பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற அவர்கள் மேற்கொள்ள இருக்கின்ற அந்த வகுப்பு மசோதா எதிர்ப்பு மாநாடு, அந்த மாநாட்டிற்கு பிலால் ஹாஜியார் திடல் என்று இவர்களே ஒரு பெயரை உருவாக்கி அங்கே அந்த திடலில் இவர்களுடைய மாநாடு நடக்க இருக்கின்றது என்கின்ற அந்த தோற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். பொதுவாக அப்படி ஒரு திடல் இருப்பதே யாருக்குமே தெரியாது. கோவையிலே இருக்கக்கூடிய யாரை கேட்டாலும் கூட அப்படி ஒரு திடலா அப்படிங்கிறதான் கே எல்லோரும் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். பிலால் ஹாஜியார் திடல், அங்கேதான் இந்த மாநாடு, இந்த எதிர்ப்பு பேரணி நடக்க இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு செய்தியை அத்தனை இடத்துலையும் சோசியல் மீடியா உள்ளிட்ட அத்தனை இடங்களிலும் அதை போட்டிருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், அந்த அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே இடம் உக்கடம் லாரிப்பேட்டை. அந்த அந்த இடத்திற்கு அந்த இடத்தை மறைத்துவிட்டு இவர்களாகவே ஒரு பெயரை சூட்டி பிலால் ஹாஜியார் திடலிலே இது நடக்கும் என்று அதை குறிப்பிட்டு அதை நடக்க நடத்த இருக்கின்றார்கள். இதில் ஒரு முக்கியமான அம்சம், இன்றைக்கு நாங்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி வந்திருக்கக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எங்களுடைய சகோதரன், எங்களுடைய இயக்கத்தை சார்ந்த சகோதரன் வீரசிவா அவர்கள் படுகொலையில் நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய நபர் தான் இந்த பிலால் ஹாஜியார். தீவிரவாதி, கோர்ட் மூலமாக தண்டனை பெற்ற ஒரு தீவிரவாதி. அந்த தீவிரவாதியினுடைய பெயரில் ஒரு திடல் அமைத்து அந்த திடலுக்கு அந்த இவர் இந்த தீவிரவாதியினுடைய பெயரை வைத்து இவர் ஏதோ ஹீரோ போன்ற ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்க நினைக்கின்றார்கள். மிகுந்த அபாயகரமான ஒரு விஷயம். அதனால்தான் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருந்தோம். இதற்கு முன்னாலே பாட்சா அவருடைய இறுதி ஊர்வலத்தை எப்படி நடத்தினார்கள் என்று அத்தனை பேரும் தெரியும். ஒரு இரு சமூகத்தினிடையே ஒரு பெரிய கலவரத்தை தூண்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஒரு பெரிய ஹீரோவாக ஒரு தீவிரவாதியை ஏற்கனவே சித்தரித்து கோவையை பதட்டமான ஒரு சூழ்நிலையாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்கள். அது முடியவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வகுப்பு சட்ட மசோதா அதை எதிர்க்கிறேன் என்று அந்த போர்வையில் பத்தொன்பதாம் தேதி பிலால் ஹாஜியார் திடல் என்று அந்த திடலுக்கு பெயர் வைத்து இவர் ஏதோ பெரிய தியாகியை போன்று சித்தரித்து அந்த எல்லா இடங்களிலும் அதை பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்கின்றோம். நேரடியாக இந்த விஷயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள். எங்களுடைய சகோதரனை இழந்திருக்கின்றோம். நேரடியாக எங்களுடன் தொப்புள் கொடி உறவிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சகோதரன், அந்த சகோதரனுடைய படுகொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஏழாவது அக்யூஸ்ட், தண்டனை பெற்ற குற்றவாளி, அந்த குற்றவாளியை இப்படியெல்லாம் சித்தரிக்க நினைக்கின்றார்கள். இதில் என்ன விஷயம் என்று வென்று ஒரு தமிழக அரசும் இதை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்ன விஷயம் என்று சொன்னால், ஏற்கனவே நமக்கு தெரியும், கோவை கம்யூனல் சென்சிட்டிவ் பிளேஸு, அதில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்திருக்கின்றது. இதை அசால்ட்டாக எடுத்துக்கிட்டால் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடக்கும் என்று சொன்னால், யாருமே கவனிக்காமல் விட்டது போல சூசைடு பாமர் இந்தியாவில் எங்கேயுமே நம்ம பார்த்துருக்க முடியாது. கோவையில் அப்பேற்பட்ட ஒரு சூசைடு பாமர் நமக்கு தெரியும். பேர் என்னங்க?
முபின்.
ஜமேஷா முபின். ஜமேஷா முபின் என்கின்ற ஒருவன் இப்பேற்பட்ட நபர்களால் எப்படி இப்போ ஒரு திடலினுடைய பெயரை வைத்து அந்த திடலுக்கு இவர்களாகவே அதை மெருகூற்றி இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு உண்மை விஷயத்தையெல்லாம் மறைத்து அதற்கு பின்னாலே வரக்கூடிய இளைஞர் இது யார் இந்த நபர் அப்படிங்கிறத பற்றியே தெரிந்து கொள்ளாமல் மூளைச்சலவை செய்து பின்னாளிலே பல்வேறு நாச வேலைகளை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக இவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக தமிழக அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த பெயரிலே, இந்த திடல் பெயரிலே நடக்கக்கூடிய பிலால் ஹாஜியார் திடல் என்று வைத்து நடத்தக்கூடிய இந்த பேரணிக்கு ம அனுமதி மறுக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் மிகுந்த உன்னிப்போடு கோவை நகரை கண்காணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் SDPI கட்சியை பற்றி தெரியாத நபர்களுக்கு சொல்லுகின்றோம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற கட்சி அது பத்து வருடத்திற்கு முன்னதாகவே நாங்கள் அதை தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க கையெழுத்து இயக்கம் நடத்தி, அன்றைக்கு அதனுடைய வீரியம் தெரியல, ஆனால் அன்றைக்கே இவருடைய நோக்கம் என்னவென்று எங்களுக்கு தெரியும். கையெழுத்து இயக்கத்தை நடத்தி அதுக்கு பின்னாலே இன்றைக்கு அது தடை செய்யப்பட்டு இருக்கின்றது. நம்ம அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பொலிட்டிக்கல் விங்கு தான் SDPI என்று பல்வேறு தரவுகள் சொல்லுகின்றது. அதனால் இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும், இவர்கள் இவர்கள் பாதை எதுவாக இருக்கும், எப்பேற்பட்ட நபர்களையெல்லாம் இவர்கள் உருவாக்குவார்கள் அப்படிங்கிறது பொதுமக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற கடமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கின்றது. கோவை அமைதியாக போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். நம்ம எந்த இயக்கத்திற்கு பின்னாலே நாம் செல்ல சென்று கொண்டு இருக்கின்றோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எந்த இயக்கத்திற்கு பின்னால் போய் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த கவனிப்பை நிச்சயமாக அந்த பார்வையை உங்கள் வீட்டு பிள்ளைகள் மீது வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் SDPI போல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பின்னால் சென்றால் எப்பேற்பட்ட பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்கள் தரவுகளை என்னால் கூற முடியும். கோவை மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இந்த கட்சி எப்பேற்பட்ட நாச வேலைகளில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள், நேரடியாக பல்வேறு குற்றச்சம்பவங்களில் எப்பேற்பட்ட வேலைகளில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள், எப்பேற்பட்ட தீவிரவாத வேலைகளில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரவுகள் புள்ளி விவரங்கள் எங்களால் கொடுக்க முடியும். அதனால் இஸ்லாமிய பெருமக்கள் மிகுந்த கவனிப்போடு தங்கள் வீட்டு பிள்ளைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த மாதிரி இயக்கங்களுக்கு பின்னால் அனுப்புவதை நீங்களெல்லாம் கண்காணிக்க வேண்டும் என்கின்ற அந்த அன்பான கோரிக்கையும் கூட வைத்து எத்தனையோ பேரை வைக்க வேண்டாம், வைக்கலாம் அப்படிங்கிறதையும் கூட நாங்கள் என்னுடைய எங்களுடைய அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். அப்துல் கலாம் பெயரில் ஒரு திடலை வைங்க, அப்படி உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்ட கோட்டை அமீர் இருக்கின்றார், இறந்திருந்தான், தன்னுடைய இன்னுரை நிறுத்திருக்கின்றார், அவருடைய பெயரை கூட நீங்கள் வைத்திருக்கலாம். இன்னும் இஸ்லாமிய பெருமக்கள் தங்களுடைய தங்களுடைய மார்க்கத்துக்காக உண்மையாலுமே பாடுபட்டிருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இருக்கின்றார்கள், அவர்கள் பெயரை கூட வைத்திருக்கலாம். அதெல்லாம் விட்டு விட்டு ஒரு தீவிரவாதியை பெயரை வைத்து இன்றைக்கு கோவையை நாசமாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கமிஷனர் அவர் அவரிடத்தில் நேரடியாக சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக இதை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்கின்றோம். இந்த பேரணிக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் கோரிக்கையும் கூட வைத்திருக்கோம், எடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக அதை பற்றி பரிசீலிக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்.